S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இன்றைக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைய சிற்றுண்டி ஏற்பாடு நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் அன்பிற்கினிய சுதா அவர்கள் ஏற்பாட்டில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய கே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களும், இந்த மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களும், தலைமை செயற்குழு உறுப்பினர் நாதன் அவர்களும், வட்டக்கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய விஜயகுமார் அவர்களும் பாபு அவர்களும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த காலை உணவு திட்டம் என்பது ஓராண்டு என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. நிச்சயம் ஓராண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் துணையோடு நிச்சயம் நிறைவு செய்வோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற ஏழாம் தேதி இருநூறாவது நாள் கொளத்தூர் பகுதியிலே இருநூறாவது நிகழ்ச்சியை வைத்திருக்கிறோம் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில திமுக வாங்கிட்டாங்க, கூட்டணி கட்சியெல்லாம் உஷாரா இருங்கன்னு சொல்லி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னா அவரோட எந்த கூட்டணி கட்சி போனாலும் அவர் விலை கொடுத்து வாங்கண்டா கொச்சப்படுத்துறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, அரசியல் நாகரிகம் அல்ல. இது கொள்கை சார்ந்த கூட்டணி. இந்த கூட்டணி ஏதோ இந்த தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி அல்ல. இந்த கூட்டணி தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகளாக பயணிக்கின்றது. இந்த கூட்டணி சந்தித்த தேர்தலில் எல்லாம் வெற்றி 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 என்ற ஒரு இலக்கை நோக்கித்தான் சென்றிருக்கின்றது. இதை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று எவ்வளவு எவ்வளவோ திரைமறைவு நாடகங்கள், திரைமறைவுல பல நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். எதற்கும் மசியாததால் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார். இது அரசியல் நாகரீகம் தவறிய குற்றச்சாட்டு என்பதை கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்கள் மீது சுமையை சுமைத்ததுதான் நான்காண்டு கால திமுகவின் சாதனைன்னு எடப்பாடி.
அது மக்களுடைய சாதனைகள் தொடர்கின்ற ஆட்சி இது. சுமை என்பது என்னவென்றால், கடந்த கால எடப்பாடி ஆட்சி காலம்தான் மக்களுக்கு சுமையோடு கடந்த ஆட்சி. இந்த ஆட்சி மக்களின் கற்கால கற்காலத்திலிருந்து விலக்கி நவீன காலத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார் நம்முடைய முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.